புதுக்கோட்டை திருவப்பூர் அருகே உள்ள மண்டல இணை பதிவாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பில் புதுக்கோட்டை திருவப்பூர் அருகே உள்ள மண்டல இணை பதிவாளர் அலுவலகம் வாயில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் வினிதா முன்னிலை வைத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாழ்த்துறை பழனிசாமி, வருவாய்த்துறை ஊழியர் சங்கம் தலைமை பள்ளிக்கொண்டான் மாநில செயற்குழு உறுப்பினர் சிறப்புரை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் ரங்கசாமி, நன்றியுரை மா சுந்தர்ராஜ் மாவட்ட பொருளாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டுறவுத்துறையில் முதுநிலை ஆய்வாளர் பதவியிலிருந்து கூட்டுறவு சார்பதிவாளர் உதவி அளித்து மண்டல ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் ஏற்பட்ட குளறுபடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சீனியாரிட்டியில் பின்னே உள்ளவர்களுக்கு சொந்த மண்டலத்தில் ஒதுக்கீடா?
சொந்த மண்டலத்தில் ஒதுக்கீடா?
ஆர்சிஎஸ்பிஏயின் ஒருதலைபட்சமான
ஆர்சிஎஸ்பிஏவின் ஒருதலைபட்சமான நடவடிக்கையை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கையை கண்டிக்கின்றோம். எந்த அடிப்படையில் எந்த அடிப்படையை மாற்றும் வரை விட மாட்டோம்.
மண்டல ஒதுக்கீடு ஆணையை மாற்றும் வரை விடமாட்டோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக.